சத்குருவே சரணம். காதல் தோல்வி அடையக்கூடிய ஜாதகர்கள், லவ் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சில குறிப்பிட்ட ஜாதகர்கள் சுக்கிரன் சந்திரன் நீச்சமாகி ஆறு எட்டில் மறைந்தாலும், அதே மாதிரி சுக்கிரன் சூரியன் கூட்டணியில் இருந்தாலும், ராகு கேது ஏழாம் இடத்தில் அமர்ந்தாலும் லவ் ஃபெயிலியர் தான். கண்டிப்பாக காதலிச்ச பொண்ணை திருமணம் செய்யவே முடியாது. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அந்த காதல் தோல்வி என்பது உங்களுக்கு வந்தே சேரும். நீங்கள் காதலிச்சி பொண்ணை கல்யாணம் பண்ணலான்னு எவ்வளவோ முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் உங்களுடைய ஜாதகம் அதை தாண்டி உங்களை கொண்டு போய் சிக்கலில் மாட்டுமே தவிர நீங்கள் லவ் மேரேஜ் பண்ணவே முடியாது. அதெல்லாம் காதலில் தோற்று போய் வீட்டில் பார்க்குற பொண்ணை தான் நீங்கள் திருமணம் பண்ணுவீங்க. அப்படி ஒரு சூழ்நிலையை உங்களுடைய ஜாதகம் இப்படிப்பட்ட கிரகங்கள் இருந்தால் மட்டும்தான். நான் சொன்ன குறிப்பிட்ட கிரக அமைப்பு இருக்கிறவர்களுக்கு மட்டும் காதலில் தோல்வி மட்டுமே இருக்கும். ஆனால் சில பரிகாரங்கள் இருக்குது, அதை நம்பிக்கையோடு செய்யணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஜோதிடர்கள் அவர் பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஏதோ பரிகாரங்கிற பேரில் சொல்கிறார். கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வெற்றி அடையும் பொழுது தான் எங்களுக்கு முழு சந்தோஷம். நாங்கள் தட்சணை வாங்கிக்கிட்டு ஃபீஸ் வாங்கிட்டு தான் ஜாதகம் பார்க்குறோம், பரிகாரம் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் வெற்றி அடைஞ்சு நிறையா பேர் வந்து ஸ்வீட் வாங்கிட்டு நேரில் வந்து நன்றி சொல்லிட்டு போகிறாங்க, அன்றைக்கி தான் முழு சந்தோஷம். அதனால் தோல்விக்கு பல பரிகாரங்கள் இருக்குது. அதை நம்பிக்கையோடு கேட்டு அதை செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.